ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் அஞ்சு போயிங் நிறுவனத்தோட ஸ்டார்லைனர் விண்கலம் மூலமாக Sunita Williams, Butch Wilmore ஆகிய இரண்டு பேருமே சர்வதேச விண்வெளி ஆராய்ச்சி மையங்களுக்கு ஆராய்ச்சிக்காக போகிறாங்க. ஸோ ஸ்டார்லைனர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா போயிங் நிறுவனம் உருவாக்கப்பட்ட மனிதர்களை அனுப்பும் ஒரு விண்கலம்னு சொல்லலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா சுனிதா வில்லியம்ஸும் புட்ச் வில்மோரும் சோதனைக்காக வந்து இதில் போகிறாங்க. இவங்க வெற்றிகரமாக வந்து விண்வெளி ஆராய்ச்சி மையங்களுக்கு போயிடறாங்க. ஸோ ஆராய்ச்சியோட பணிக்காலம்னு பார்த்தீங்கன்னா எட்டு நாட்கள் தான். ஸோ எட்டு நாட்கள் அவங்களோட ஆராய்ச்சியை முடித்ததுக்கப்புறம் திரும்ப பூமிக்கு வந்து ரிட்டர்ன் ஆகலாம்னு நினைக்கும் போது இவங்க சென்றிருந்த அந்த ஸ்டார்லைனர் என்கிற விண்கலத்தில் பார்த்தீங்கன்னா சில ஹீலியம் கேஸ் ஃபால்ட் இருக்கிறதாவும் ப்ரப்போசன் சிஸ்டம் வந்து கரெக்டாக ஒர்க் ஆகலின்னு சொல்லிட்டு ஃபைண்ட் அவுட் பண்ணுறாங்க. ஸோ NASA என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் அங்கேயே இருங்க, வர வேணாம், நீங்கள் ரிட்டர்ன் வரத்துக்கு நாங்கள் வேறு ஒரு விண்கலத்தை அனுப்புகிறோம், அது வரையும் நீங்கள் அங்கேயே வந்து ஆய்வு மேற்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ இதில் வந்து சுனிதா வில்லியம்ஸும் புட்ச் வில்மோரும் இதை சின்ன ஃபால்ட்டு தான், இது எதுவும் ப்ராப்ளம் ஆகாது, நாங்கள் வந்துடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சில சேஃப்டிக்காக வந்து NASA வந்து அவங்கள அங்கேயே இருக்க சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் அந்த ஸ்டார்லைனர் விண்கலம் திரும்ப பூமியை ரிட்டர்ன் ஆயிருச்சு. ஆனால் அந்த ஸ்டார்லைனர் விண்கலத்தில் சுனிதா வில்லியம்ஸும் புட்ச் வில்மோரும் வரல. ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி அந்த தொழில்நுட்ப கோளாறு இருக்கிறதுனால NASA வந்து அவங்கள அங்கேயே இருக்க சொல்லிட்டாங்க. அவங்க விண்வெளியிலேயே ஆராய்ச்சி வந்து மேற்கொள்கிறாங்க. ஸோ வந்து பதினஞ்சு நாளில் ரிட்டன் வந்து கொண்டு வந்துடலான்னு ட்ரை பண்ணுறாங்க. எவ்வளவோ ட்ரை பண்ணி ஆனால் கொண்டு வர முடியல. விண்வெளியிலேயே புட்ச் வில்மோரும் சுனிதா வில்லியம்ஸும் ஆய்வு மேற்கொண்டுட்டு இருக்காங்க. எங்களுக்கு தேவையான ஃபுட் எல்லாமே பார்த்தீங்கன்னா பூமியிலிருந்து விண்கலம் மூலமாக அனுப்பப்படுது. எலான் மஸ்க் உதவியோட ஸ்பேஸ்எக்ஸ் நிறுவனம் மூலமாக டிராகன் என்ற விண்கலத்தை பூமியிலிருந்து இரண்டு விண்வெளி வீரர்களோட அந்த டிராகன் விண்கலத்தில் அனுப்புகிறாங்க. ஸோ அந்த டிராகன் விண்கலத்தில் பார்த்தீங்கன்னா நாலு பேர் வந்து பயணம் பண்ண முடியும். ஆனால் இரண்டு விண்வெளி வீரர்களை மட்டும்தான் அனுப்புகிறாங்க. இன்னும் ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா சுனிதா வில்லியம்ஸுக்கும் புட்ச் வில்மோருக்கும் அந்த பிளேஸை வந்து விட்ருக்காங்க. ஸோ அவங்க வெற்றிகரமாக விண்வெளி ரீச் ஆனதுக்கப்புறம் சுனிதா வில்லியம்ஸும் புட்ச் வில்மோரையும் அந்த விண்கலம் கூட்டிகிட்டு செவன்டீன் ஹவர்ஸுக்கு அப்புறமா அந்த டிராகன் விண்கலம் பூமி நோக்கி வருது. இருபத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் வர அந்த டிராகன் விண்கலத்தை இருபத்தஞ்சி கிலோமீட்டர் வேகமாக வந்து குறைக்கப்பட்டு பேராஷூட் வந்து அப்படியே ஓப்பன் ஆகுது. அந்த டிராகன் விண்கலம் பார்த்தீங்கன்னா ஒரு கடலில் வந்து அப்படியே பேராஷூட்லேருந்து இறங்குது. ஸோ அதுக்கப்புறம் அது பக்கத்தில் வந்து மீட்பு பணிக்காக கப்பல் படையில் போயிட்டு அந்த டிராகன் விண்கலத்தை ஓப்பன் பண்ணி Sunita Williams, Butch Wilmore, அதுக்கப்புறம் இவங்க கூட வந்து போயிருந்த ரெண்டு விண்வெளி வீரர்கள் ஆக மொத்தம் நாலு பேரையுமே அந்த விண்கலத்திலிருந்து அப்படியே வெளியெடுக்கிறாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், எட்டு நாளில் திரும்பி வரலான்னு சொல்லிட்டு விண்வெளிக்கு போயிட்டு இரநூத்தி எண்பத்தி நாலு நாள் அங்கேயே இருக்க வேண்டிய சுச்சுவேஷன் இருந்தால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? அந்த மாதிரி தான் புட்ச் வில்மோரும் சுனிதா வில்லியம்ஸும் இரநூத்தி எண்பத்தி நாலு நாளுக்கு அப்புறமா இப்போ பூமியை ரீச் ஆகிருக்காங்க. வீடியோவில் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், ஃபேஸ் எல்லாம் சுருங்கி போன மாதிரி இருந்திருக்கும். ஸோ மேலே புவியீர்ப்பு விசை இல்லாதனால அந்த மாதிரி ஃபேஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் உள்ளே போன மாதிரி இருந்திருக்கும். இதுக்கப்புறம் அவங்களுக்கு ஃபிசிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுக்கப்படுறதா சொல்லியிருக்காங்க.
ஸோ இவங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ஒரு வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோ. ஸோ அவங்களும் இந்த ஒரு நியூஸை வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.